ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் yamini Riya. இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கலுக்கு தான் போக போகிறோம். அந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்கெல்லாம் போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா நாமக்கல் வந்துட்டோம். வந்தோன்னே பார்த்தீங்கன்னா எங்களை ஏமாற்றிட்டு ரெண்டு பேர் மட்டும் போய் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சேட் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நானும் தம்பி ஜாலியாக உட்காந்துருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் சேடாக தான் இருக்குது. தம்பி பயப்படுறான், அதனால நான் கூட்டிகிட்டு போகல. நான் இங்கே உட்காந்துக்கிட்டேன். அவங்க ரெண்டு பேர் போய் விளாண்டுட்டு இருக்கிறாங்க. காட்டுறேன் பாருங்களேன். அங்கே பாருங்க எங்கே உட்காந்துருக்குறாங்கன்னு. அந்த ரெட் கலர் கட்டம் போட்ட சட்டை தான் எங்கள் வீட்டுக்காரு. பாப்பா பார்த்தீங்கன்னா அங்கே தான் விளையாண்டுட்டு இருக்கு. அதான் பாருங்க தூக்கிட்டு போறாரு. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் தான் பார்த்தீங்கன்னா தம்பி நானும் இங்கே உட்காந்துருக்கோம். அப்படியே பாருங்களேன், எங்கள் ஊர் பார்க்கு பாருங்க. எங்கள் ஊர் நாமக்கல் பார்க் இது. சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார் லைட்டும் அங்கே ரவுண்ட் லைட்டும் போட்டிருக்காங்க. ஜாலியாக இருக்குங்க. இங்கே வந்து பாருங்க. ஒரு நாளைக்கு எங்கள் ஊர் பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் பார்க் சுற்றி பார்த்துட்டு போங்க. செம்ம ஜாலியாக இருக்கும். தம்பி பார்த்தீங்கன்னா என்னை விட்டுரு, நான் போய் விளையாடுறேன் அப்படின்னு. ஐயோ சாமி. தம்பி போறியா? வா. நானும் தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிறோம். வா சாமி. சரி வா, மெதுவா வா. தம்பி பார்த்தீங்கன்னா நடக்கிறான். நானும் தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறோம். தம்பி மொத மொத நடக்கிறா பார்க்ல. ராஜு இங்க பாருங்க. ராஜு ராஜு குட்டி பார்த்தீங்கன்னா சிரிக்கிறான். நீங்க விளாடுற ஊஞ்சல்ல எரும மாடு உட்காந்து விளையாடுது பாருங்களேன். இதெல்லாம் அநியாயங்க. குழந்தை விளாடுற ஊஞ்சல்ல எருமாடு உட்காந்து விளையாடுது. தம்பி பாடுறா, எரும மாடு விளையாடுதுடா. அவங்க அப்பா வந்து இவனும் இறங்கி போறானா. அப்புறம் இறங்குடா. ஆ போ, வா, நடந்து வா. வாடா தம்பி, வா தம்பி, வா, நடந்து வாடா ராஜு. ஆ டான்ஸ் ஆடுங்கம்மா, டான்ஸ் ஆடுங்கம்மா. ராஜு டான்ஸ் ஆட.
ராஜு பார்த்தீங்கன்னா நடக்கிறான். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிறான். பார்க்ல தான் நடந்திருக்கான். வா ராஜு, ராஜு, ராஜுபா. ஐயா பையன் நடந்துட்டா. வா வா ராஜு வா. தம்பி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கில் நடந்திருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தம்பிங்க பாரு, டேய் ராஜ்குட்டி. அவங்க டேடியே பார்க்குறான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு ஓடி போயிட்டான் எங்கள் வீட்டுக்காரன். அவங்க ஜாலியாக விளாட்றாங்க. என் சன் பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்த்துட்டு இருக்கிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக யாமினி Riya ராஜ்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.